Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனலில் பார்க்க போகிறது கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுற கை வைத்தியம். இந்த தண்ணீர் பருகுனா ரொம்ப சீக்கிரமே கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகிடும். 3 நாளில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு நல்லா வாக் பண்ணி வந்தால் 3 நாளில் தெரியும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் குறைஞ்சிரும். அடுத்த அனுபவம் அதுதான் உங்களுக்கு பகிர்றேன். இப்போ நம்ம செய்ய போகிறது கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுற கை வைத்தியம். நல்லா இது பலன் தரும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இதுமாதிரி 2 பட்டை, 2 பூண்டு பல், இஞ்சி சிறிதளவு துண்டு, இதை கொஞ்சம் தட்டி போட்டுப்போம். விட்டுருவோம். நல்லா கொதிக்க விடுவோம். 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். நல்லா கொதிக்குது. நல்லா சுண்டி 1 கிளாஸ் ஆயிடுச்சு. ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலாக கட் பண்ணி போடுவோம். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மூடி வச்சுருவோம். பருகுவோம். இது நல்ல உடனுக்குடன் பலன் தெரியும். 3 நாளில் வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிச்சிட்டு நல்லா வாக்கிங் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா வாக்கிங் போயிட்டு வந்தால் 3 நாளில் கொலஸ்ட்ரால் கடகடன்னு இறங்கிடும். நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel.